நாம் வர முடியும் பிரதானமாய் செய்து கொண்டிருக்க வேண்டுமா ஒரு குறிப்பிட்ட முறைமையை வைத்திருக்கக்கூடிய ஒரு சபை கூட்டங்கள் எங்களுடைய தலைவர்களுக்கு சரியான பட்ட பெயர்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியான உடை அணிகிற காரியம்

அவர் எவ்வளவு சுத்தம் உள்ளவராக இருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன் நான் எவ்வளவு அசுத்தம் இருக்கிறேன் என்று பார்க்கிறேன் இன்றைக்கும் கூட I say old oh, wretched man that I am. ஓ நிர்பந்தமான மனுஷன் நான் என்று சொல்கிறேன். That's what happens when யூ walk வித் God. தேவனோடு நடக்கும் பொழுது இதுதான் நடக்கிறது. ஐ have நோ டைம் டு say ஓ wretched man he இஸ் ஓ oh, wretched woman she is. எவ்வளவு நிர்பந்தமான மனுஷன் இவன் எவ்வளவு நிர்பந்தமான மனுஷி இவள் என்றெல்லாம் சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை ஐ ஹவ் நோ டைம் டு லுக் அட் ஆல் தி எக்ஸ்டர்னல்ஸ் இன் अदर பீப்பிள் மற்ற மக்களுடைய வெளிப்புற தோற்றத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை how they dress அவர்கள் எப்படி ஆடை அணிகிறார்கள் how they praise god அவர்கள் எப்படி தேவனை துதிக்கிறார்கள் titles they have அவர்கள் என்ன பட்ட பெயரில் இருக்கிறது i used to be interested in these things once upon a time ஒரு காலத்துல இவங்களை எல்லாம் நான் விருப்பமுள்ளவனா இருந்தேன் தான் i'm not saying they are not important அவங்களை எல்லாம் முக்கியம் அல்ல என்று நான் சொல்லவில்லை but

எனக்கு அந்த சொந்த உரையாடல் தேவையில்லை என்று நான் சொல்ல மாட்டேன் நாட் த ஹார்ட் அண்ட் சென்டர் இனிமேலும் வெளிப்பிரகாரமாக தோன்றக்கூடிய காரியங்கள் எல்லாம் எனக்கு வாழ்க்கையாக இல்லை த ஹார்ட் ஆஃப் கிறிஸ்டியான இதயம் என்ன என்பதை பார்த்து விட்டேன் வாக் வித் காட் தேவனோடு நடக்கிற நடக்கிற ஒரு ஒரு வாழ்க்கை யூ சீ உன்னுடைய சொந்த தேவையை நீ பார்க்கும் பொழுது இன்னுமா போல மாறவில்லையே என்று பார்க்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் என்ன ஸ்பீச் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பேச்சு தூய்மையானதாய் மாறுகிறது கண்ட்ரோல் ஓவர் டங் இன்னும் அதிகமாக உங்கள் நாவின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு கிடைக்கிறது கண்கள் சுத்தமானதாய் மாறுகிறது And your whole attitude to other people becomes more merciful. And you are not so quick to pass an opinion about other people like you were in the olden days. And you begin to appreciate good but other believers, even in other denominations. மேன் மெ நல்ல காரணங்களை பார்த்து நீங்கள் வித்துகொள்கிறீர்கள் ஐ மே நாட் அகிரி வித் देम இன் ஆல் தி எக்ஸ்டர்னல்ஸ் அவரோட எல்லா புறமான காரணங்களிலே நான் ஒத்துக்கொள்ளுகிறது இல்லை ஐ அம் நாட் கோயிங் டு ஸ்டார்ட் வேரிங் யுவர் Dress like a priest and put a cross around my neck நான் ஒரு பாதிரியாரை போல பெரிய நிண்ட அங்கியை போட்டுக்கொண்டு ஒரு பெரிய சிலுவையை நான் உடனே மாட்டிக்கொள்ள போவதில்லை மை கன்விக்சன்ஸ் ஆர் clear என்னுடைய சத்தியத்தை குறித்த அறிவெல்லாம் மிகவும் தெளிவாக இருக்கிறது ஆனால் இப்பொழுது அது என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியமாக தோன்றவில்லை ஒவ்வொரு நாளும் ஏசு கூட நடப்பதுவே என்னுடைய வாழ்க்கையின் மேன்மையானதா மாறிவிட்டது நான் ஒன்றுமில்லை என்பதை பார்ப்பது வென் ஐ ஹெட் ரிலிஜியன் மனேஜீஸ் இஸ் பட் ரிலிஜியன் எனக்கு இயேசு இல்லாமல் மதம் மட்டும் இருக்கும் பொழுது கிறிஸ்டியன் ரிலிஜன் கிறிஸ்தவ மார்க்கம் கரெக்ட் கிறிஸ்டியன் ரிலிஜன் சரியான கிறிஸ்தவ மதம் அண்ட் ஐ க்ளோரி தட் ஐ ஹேட் தட் கிறிஸ்டியன் பெர்ஃபெக்ட் எக்ஸ்டர்னல் ரிலிஜன் கம்பேர்ட் டு அது மற்றவர்களை காட்டிலும் எனக்கு புறம்பான கிறிஸ்தவ சரியான உபதேசம் இருந்தது என்பதை குறித்து நான் மேன்மை பாராட்டினேன் ஐ வாஸ் நாட் நான் ஒன்றும் இல்லாமல் இருக்கவில்லை ஐ வாஸ் குவைட் பிக் இன் மை ஓன் ஐ என்னுடைய சொந்த கண்களிலே நான் பெரியவனாக காணப்பட்டேன்

Aspects of true Christianity. One is our attitude towards God, where we walk in humility. And the other is our attitude to other people. Just like the cross on which Jesus died had got two arms. So also in true Christianity it's got two arms. மெய்யான கிறிஸ்துவத்திலேயும் இந்த செங்குத்தான கிடைமட்டமான இரண்டு பகுதிகள் உண்டு ஒன் இஸ் வெர்டிகலி ஆர் வாக்கிங் ஹம்பிளி வித் காட் ஒன்று நேர் மேலே செல்லக்கூடியதான தேவனுக்கு முன்பாக தாழ்மையா நடக்கக்கூடிய வாழ்க்கை அண்ட் தி अदर இஸ் ஹாரிசன்டல் இன் आवर அட்டிட்யூட் டுவர்ட்ஸ் अदर பீப்பிள் இன்னொன்று கிடைமட்டமாக இருக்கக்கூடிய நமக்கு மற்ற மக்கள் மீது இருக்கக்கூடிய மனப்பான்மை not only our attitude to people in our own church but our attitude to everybody else நம்முடைய சபையிலே உள்ள மக்கள் மீது இருக்கக்கூடிய மனப்பான்மை மட்டுமல்ல மற்ற யாவர் மீதும் உள்ள ஒரு மனப்பான்மை that first of all we do what is right முதலாவதாக நாம் நன்மை என்னதென்று அதை செய்கிறோம் always what is right எப்பொழுதே சரியானதையே செய்வது that means i never cheat anybody அதனுடைய பொருள் என்னவென்றால் நான் யாரையும் ஏமாற்றுவதில்லை i never withhold from any of my workers their righteous pay எனக்கு கீழாக வேலை செய்கிறவர்களுக்கு ஒருபோதும் நான் அவருடைய சம்பளத்தை குறைத்தது கிடையாது அவளுக்கு என்ன நியாயமான சம்பளமோ அதை நான் முற்றிலுமாய் கொடுத்து தீர்த்து விட்டேன் இங்கே உட்கார்ந்து நம்மிலே ஒரு சிலருக்கு நம்முடைய சகையில் உள்ள சகோதரிகளையும் உங்களுக்கு வேலை செய்ய நேரிடலாம் வீட்டில வேலை செய்கிற வேலைக்கார பின்னாக ஒரு சகோதரி இருக்கலாம் உன்னுடைய துணி வைக்கவோ அல்லது வீட்டை கூட்டவோ

இருக்கும் போது உங்களுக்கு ஒரு ボーナス ஊக்கத்தொகையை கொடுக்கிறார்கள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது ஹேவ் யூ எவர் தாட் ஆஃப் இன்கிரீசிங் தி சாலரி ஆஃப் தி சர்வன்ட் ஹூ வொர்க்ஸ் இன் யுவர் ஹோம் 우리 வீட்டிலே வேலை செய்யக்கூடிய வேலைக்கார பெண்ணுடைய சம்பளத்தை சற்று உயர்த்தலாம் என்று எப்பொழுதாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா 메이킹 her happy அவளை சந்தோஷப்படுத்தலாமே என்று முயற்சி செய்திருக்கிறீர்களா ஹேவ் யூ எவர் தாட் ஆஃப் கிவிங் her an अनएक्सपेक्टेड बोनस एट द एंड ஆஃப் தி இயர் which she never expected

Let me tell you a story. ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேன். There were three people walking down a road. ஒரு ரோட்ல மூணு பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. Two people were going for the meeting. அதுல ரெண்டு பேர் கூட்டத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. One man was not going to any meeting. ஒரு மனுஷன் அவன் கூட்டத்துக்காக போகல They saw a man lying on the roadside who was beaten up by some robbers. கொள்ளைக்காரங்க கொஞ்சம் பேர் அடிச்சு ஒரு மனுஷனை கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. அவனும் இந்த மனுஷன் பார்க்கறான்.

மற்ற உதவி செய்யாதுன்னு நினைச்சிட்டோம் அதுக்கு நமக்கு நல்ல சாக்கு போக்குலாம் கிடைக்குது

அந்த செங்குத்தான ஒரு உறவு தேவனோட உறவு பிறனையும் நேசிப்பாயாக அன்பு குருவாராக கிடைமட்டமான உறவு இரண்டு காரியங்களையும் சொல்லுகிறான்

Verse 29. And then Jesus told the story. And then Jesus asked this question. Verse 36. Which of these was the neighbor? And that man said. The man who showed mercy. That's what Micah said. What does God want from you? To love mercy.

Even if you are late for the மீதி கூட்டத்திற்கு தாமதமாய் வந்தாலும் பரவாயில்லை ஆனால் ஒரு தேவையில்லை இருக்கிற ஒரு மனிதனுக்கு உதவி செய்வது என்பது மிக முக்கிய காரியம்

My prayer. Lord, I want to be a Christian. I don't want to be a Pharisee. The disciples were called Christians, we read in Acts 11. I want to be a Christian. May God help us. Let's just pray. Heavenly Father we pray for every one of us including myself i pray for we need you lord this year യും മാറ്റി جیزس نے ایسو نام تک آمین